என்னையா நித்திரை செய்வதில் என்ன? வேசி நித்திரை செய்ய வைப்பாள். நாங்கள் புரிந்து கொள்ளுங்க. பத்தொன்பதாவது வருஷம் நியாயாதிபதிகள் புஸ்தகம் பதினாறு பத்தொன்பது சொல்லுகிறது, அவள் அவனை தன் மடியிலே நித்திரை செய்ய பண்ணி ஒருவனை அழைத்து அவன் தலைமயிரின் ஏழு ஜடைகளையும் சிறைப்பித்து அவனை சிறுமைப்படுத்த தொடங்கினாள். அவன் பலம் அவனை விட்டு நீங்கிற்று. நன்றாக புரிந்து கொள்ளுங்க. அதுதான் தான் வேதம் சொல்லுகிறது, ஒருவரும் மீதும் நீ கை வையாதே, ஸ்திரீகளை தொடாதிருப்பது மனுஷனுக்கு நல்லது. நீங்கள் எப்பொழுது உங்கள் சரீரம் அந்நிய சரீரத்தின் மீது கை வைக்கிறதோ, சொந்த சரீரம் மனைவியை குறிக்கிறது, அந்நிய சரீரத்தின் மீது கை வைக்கிறதோ, அப்பொழுது உன்னுடைய ஆவிக்குரிய பலம் போய்விடும். ஆவிக்குரிய பலம் இருந்தால் நீ விழித்திருந்து ஜெபிப்பாய். சரீர பிரகாரமான விழிப்பும் இருக்கும், ஆவிக்குரிய விழிப்பும் காணப்படும். இந்த இடத்துல அவர்கள் கண்களை எல்லாம் பிடுங்குவதற்கு முன்பாக இந்த மனுஷனுக்கு ஒரு குருட்டாட்டம் வந்து விடுகிறது. அதனால் தான் அவள் வேசி என்று தெரிந்து, வேசித்தனத்தில் இருக்கிறாள் என்று தெரிந்தும் அவளோடு கூட தன்னுடைய ஐக்கியத்தை ஏற்படுத்தி அவளோடு படுக்கிறான். அவள் மடியிலே படுக்கிறான், அவள் நித்திரை செய்ய வைக்கிறாள், ஆட்களை அனுப்புகிறாள். இந்த வேசித்தனத்துக்குள்ளெல்லாம் நாங்கள் போகிறதில்லை என்று நீங்கள் சொல்லலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, உலக சிநேகிதம் தேவனுக்கு விரோதமான பகை. உலகத்துக்கு சிநேகிதா இருக்கிறோம், தேவனுக்கு பகைஞ்சனா இருக்கிறான். இந்த யாக்கோபு நாலு நாளில் வாசிக்கிறதுக்கு முன்பே என்ன சொல்லப்படுகிறது? விபச்சாரரே விபச்சாரிகளே என்று சொல்லி வேதம் வர்ணிக்கிறது. உலக சிநேகத்தில் ஈடுபடுகிறவர்கள் என்று அறிந்தும், உலகத்திற்கு சிநேகிதா இருக்கிற தேவனுக்கு பகைஞ்சனா இருக்கிறான் என்று அறிந்தும் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டு திருவிருந்து எடுக்கிற விசுவாசிகள் நீங்கள் போய் ஐக்கியத்தை வைத்துக் கொள்வீர்கள் என்று சொன்னால் சத்துருக்கள் உன்னை முற்றுகையிட்டு விடுவாங்க. பலமும் உன்னை விட்டு நீங்கி போயிடும். அவன் பலம் சிறுமைப்படுத்த துவங்கினால், எதினாலே ஒரு பெண்மணி சிறுமைப்படுத்துகிற அளவுக்கு போய்விடுகிறது? எதனால் அந்த பெண்மணி எவ்வளவு ஆதிக்கம் செலுத்துகிறா, அதிகாரம் செலுத்துகிறா? ஏன் இந்த மனுஷன் குருட்டாட்டம் காணப்படுது? ஆவிக்குரிய விழிப்புணர்வு இல்லை, ஆவிக்குரிய விழிப்புணர்வு இல்லை. பிரியமான தேவனுடைய ஜனமே, ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த இடத்துல சொல்லப்படுகிற காரியம், உங்களுடைய இருதயம் கலங்காதிருப்பதாக. யாரோடு நீங்கள் சகவாசம் வைத்துக் கொண்டிருக்கிறீங்க? எந்த மாதிரி ஜனங்களோடு கூடி நீங்கள் கூட்டணி வைத்திருக்கிறீங்க, ஐக்கியம் வைத்திருக்கிறீங்க? இந்த இடத்துல மனைவி இல்லாத மனுஷன், தனித்து காணப்படுகிற மனுஷன், கோபத்தினாலே குடும்பத்தை உடைத்து கொண்ட மனுஷன் மறுபடியும் பெலிஸ்தர்களை பழி வாங்குறதுக்கு போகிறான். நீ நியாயம் விசாரிக்க போகிறதை போல் இல்லை, இவன் பழி வாங்குற எண்ணத்தோடு போகிறான். பாதை மாறி போய்விடுது. எப்பொழுது இந்த சுபாவ கிளைகள் உங்களுக்குள்ளே இருக்கிறதோ, உன் பாதையை மட்டுமல்ல உன் நடைகள் எல்லாம் வேசியின் வீட்டுக்கு போகிறதா இருக்கும். முதல்ல அவ நித்திரை செய்கிறா, ஒரு இலைப்பாறுதல் கிடைக்கிறதே போல் இருக்கிறது. கடைசியில பார்த்தால் அவள் பெரிய ஒரு வேஷம் தரித்தவளாய் காணப்படுகிறாள். அந்நியர்களோடு அவருக்கு தொடர்பு இருக்கிறது, எல்லாரையும் வர வைக்கிறா. அவளை வித்தியாசமான அவனை சிறுமைப்படுத்த தொடங்கினால் அவன் பண பலம் அவனை விட்டு போயிற்று என்று வேதத்தில் வாசிக்கிறான்.